Ayush T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் doctor Priya John, M D Siddha. நம்ம இன்னைக்கு சம்மர் சீசனில் அதிகமாக வரக்கூடிய பிரச்சனையில் ஒன்றான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் பற்றி பார்க்கலாம். இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் பொதுவாக காமனாக வரக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் டீனியானால் வரலாம் அல்லது கேண்டிடானால வரலாம். டீனியா அது தலையில் வரும்போது டீனியா கேப்டஸ் சொல்லப்படுது. உடம்பு ஃபுல்லாக வரும்போது டீனியா கார்போரிஸ்ன்னு சொல்லப்படுது. காலில் வரும்போது டீனியா பீடிஸ்ன்னு சொல்கிறோம். கிராயின்ஸில் வரும்போது அதை டீனியா க்ரூரிஸ்ன்னு சொல்கிறோம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எதனால் வருது? அது ஈரப்பதமான இடத்துல ஃபங்கஸ் ஓவர் க்ரோத் ஆகும். சம்மர் சீசனில் ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும்போது அந்த வியர்வையோட அழுக்கும் சேர்ந்து இந்த ஃபங்கஸ் ஓவர் க்ரோத் ஆகுது. ஸ்கின்ல அந்த இடத்துல ரெட்டாக மாறும் அல்லது பிளாக்காக மாறும். அந்த இடம் தடிப்பாக இருக்கும். எரிச்சல், நமைச்சல் நமைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். எரிச்சலும் இருக்கலாம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் யாருக்கெல்லாம் ஈஸியாக வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக டயபிட்டிஸ் உள்ளவங்களுக்கு அதிகமாக வரும், ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி இம்யூன் இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக உள்ளவங்களுக்கும் அதிகமாக வரும். ஸ்டீராய்டு தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கும் வரலாம். ஆன்டிபயாட்டிக் எடுக்கிறவங்களுக்கும் வரலாம். அன்ஹைஜீனும் ஒரு காரணம், மால் நியூட்ரிஷனும் ஒரு காரணம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் உள்ளவங்க அல்லது வராமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லி சாப்பாட்டில் என்ன செய்யலாம்? நம்பர் ஒன், கேர்டு டெய்லி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது நல்லது. கேர்டை தனியாகவும் எடுக்கலாம், அதோட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியும் எடுக்கலாம். ரெண்டாவதாக பட்டர் மில்க் எடுக்கலாம். கேர்டில் வந்து தண்ணி கலந்து அதையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். மூணாவதாக நார்ச்சத்து நிறைஞ்ச காய்கறி டெய்லி அதிகமாக சேர்த்துக்கணும். சாலடாகவும் எடுக்கணும், அதே நேரத்தில் குழம்பு, பொரியல் அந்த மாதிரியும் நம்ம சேர்த்துக்கலாம். நாலாவதாக ரொம்ப முக்கியமானது சுகரை அவாய்ட் பண்ணணும். ஸ்வீட், சாக்லேட், பிஸ்கட் இதெல்லாம் அதிகமாக எடுக்கிறத குறைக்கணும். இனி மெடிசன்னு போகும்போது நம்ம வீட்டிலேயே எளிய முறையில் வந்து நம்ம வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம். கடுக்காய் பொடி வாங்கிட்டு அதோட மஞ்சள் இது ரெண்டையும் சேர்த்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் உள்ள இடத்துல பூசிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதை வாஷ் பண்ணிடலாம். ரெண்டாவதாக திரிப்பலா சூர்ணம். திரிப்பலா சூர்ணமும் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூணும் சேர்ந்த பொடி. இதையும் அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிற இடத்துல பூசிட்டு அதையும் வாஷ் பண்ணிவிட்டு வரலாம். குப்பை மேனியில் அதையும் அரைச்சி பூசலாம். அடுத்து வேப்பிலை, மஞ்சள் இதையுமே கலந்து அரைச்சிட்டு பூசிட்டு அதை வாஷ் பண்ணிட்டு வரலாம். சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமானன்னு பார்க்கும்போது மத்தன் தைலம். இது வந்து ஊமத்தை சாறு, குப்பைமேனி சாறு, அதில் துருசு, தேங்காய் எண்ணெய் இது நாலும் சேர்ந்து செய்யப்படுற ஒரு ஆயில். இந்த மத்தன் தைலத்தை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் உள்ள இடத்துல பூசிட்டு வரும்போது அதுலேருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
முக்கியமாக ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் உள்ளவங்க கவனிக்க வேண்டியது, போயிடும் ஆனால் திரும்ப திரும்ப அது வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா ஃபங்கல் ஃபங்கஸ் வந்து ஸ்போர் மூலமாக தான் ரீப்ரொடக்ட் பண்ணுதுன்னு நமக்கு தெரியும். துணிகள்லாம் அந்த ஸ்போர்ஸ் வந்து ஒட்டிகிட்டே இருக்கும் துணிகளை. அதனால் ட்ரெஸ்ஸு போடுற ட்ரெஸ்ஸை நம்ம வந்து ஹண்ட்ரட் டிகிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதை எடுக்கணும். அப்போ தான் அந்த ஃபோ ஸ்போர்ஸ் வந்து டெஸ்ட்ராய் ஆகும். அல்லது என்ன செய்யலான்னா அயன் பா அயன் அயனிங் வெளியில் அயன் பண்ணுறது போல் இன்சைடும் நம்ம வந்து அயன் பண்ணணும். அப்போ அந்த ஸ்போர்ஸ் வந்து டெஸ்ட்ராய் ஆகிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வர விடாமல் தடுக்கலாம். நம்ம siddha மருத்துவத்தில் பொறுத்தளவில் சல்ஃபர் சேர்ந்த மருந்துகள் நிறைய இருக்குது. பரங்கிப்பட்டையினால் செய்யப்பட்ட மருந்துகள் இருக்குது. இதெல்லாம் siddha மருத்துவரை அணுகி அவங்களோட அறிவுரைப்படி அதை எடுப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.